நஹ்மதுஹு வனுசல்லி அலா ரசூலிஹில் கரீம். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. என் இனிய பெருமக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சில மனிதர்களுடைய இயல்பு என்னவென்றால் எல்லாம் சரியாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் எப்பொழுது பார்த்தாலும் யாரையாவது குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், அல்லது ஏதாவது குற்றம் கண்டுபிடித்து கொண்டே இருப்பார்கள். இப்படி எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கொண்டே இருந்தால் அல்லது எதை பார்த்தாலும் குற்றம் கண்டுபிடித்து கொண்டே இருந்தால் இவர்களை யாருக்காவது பிடிக்குமா? சிலர் இவர்களை நெருங்கவே தயங்குவார்கள். வேறு சிலரோ இவர்களை கண்டாலே ஓட்டம் பிடிப்பார்கள். மொத்தத்தில் இவர்களை அண்டியிருக்க யாருமே விரும்ப மாட்டார்கள். இதைத்தான் நம் முன்னோர்கள் குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்று ரத்தின சுருக்கமாக சொல்லி வைத்தார்கள். இன்று நம்மில் பலருக்கு சொந்த பந்தங்களோடு ஒட்டுமில்லை, உறவுமில்லை. எல்லோரும் தனித்தனி தீவுகளாக பிரிந்து கிடக்கின்றோம். இஸ்லாம் இவ்வாறு பிரிந்து கிடப்பதை அங்கீகரிக்கவில்லை என்பது வேறு விஷயம். இவ்வாறு பிரிந்து கிடப்பதற்கான காரணம் என்னவாக இருக்கும் என்று யோசித்தால், அந்த குறை இந்த குறை என்று ஒவ்வொருவரிடமும் உள்ள குறைகளை மற்றவர்கள் பூத கண்ணாடி கொண்டு பெரிதுபடுத்தி பார்த்ததுதான் காரணம் என்பதை உணர முடிகிறது. மலா மா மலா என்று அரபியில் சொல்வார்கள். நடந்தது நடந்ததாக இருக்கட்டும். Past is past. இனி நடக்கப் போவது நல்லதாக இருக்கட்டும். குற்றம் பார்க்கின் சுற்றமில்லை என்பதை இனிமேலாவது நாம் புரிந்து வாழ வேண்டும். மற்றவர்களின் செயல்களில் குறை காணுவதையே தமது வாடிக்கையாக கொண்டிருப்பவர்கள் எல்லோரிடமும் இவ்வாறு நடந்து கொள்ள முடியாது என்பது தெரியுமா? இவர்கள் குறையுள்ள நண்பர்களின் ஃப்ரெண்ட்ஷிப்பை வேண்டுமானால் கட்டி கட் பண்ணிவிடலாம். பணியாளர்களிடம் குறை இருந்தால் அவர்களையும் கூட ஏதாவது காரணம் கூறி அனுப்பிவிடலாம். ஆனால் கூட பிறந்தவர்களை, அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கையோ யாரோ ஒருவர் குறையுள்ளவர்களாக இருந்தாலும் இப்படித்தான் ஒதுக்கி வைத்து விடுவார்களா? அல்லது மகனோ மகளோ குறையுள்ளவர்களாக இருந்தால் அப்பொழுது என்ன செய்ய போகிறார்கள்? அட, இவ்வளவு ஏன், வாழ்நாள் முழுவதும் கூடவே வா வரப்போகும் தனது பார்ட்னரை, அதாவது மனைவியை அல்லது மனைவியோடு சேர்ந்த கணவனை அவர்களிடம் குறை இருந்தால் என்ன செய்யப் போகிறார்கள்? இங்கேதான் மற்றவர்களின் செயல்களில் குறை தேடி அலையும் பேர்வழிகளில் சிலர் கொஞ்சம் இறங்கி வர வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். தமது வரட்டு கொள்கைகளை ஒரு ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு தமது இயல்பை மாற்றிக்கொள்ள வேண்டிய கட்டாய நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். ஆம், இப்பொழுதுதான் குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்பதை அவர்கள் தாமதமாக புரிந்து கொண்டு சேர்ந்து வாழுகிறார்கள். இவர்கள் தமது பார்வையை இன்னும் சற்று விசாலமாக்கி விரிவுபடுத்தி தமது சொந்த பந்தங்கள் மட்டுமல்ல, தமக்கு வேண்டியவர்கள் மட்டுமல்ல, உலகில் உள்ள எல்லா மனிதர்களுமே குறைகள் பாதி நிறைகள் மீதி கலந்து செய்த கலவைதான் என்பதை புரிந்து நடந்து கொண்டால் யாருடைய குறைகளையும் அலசி ஆராய்ந்து கொண்டிருக்க மாட்டார்கள். அல்லாஹ் கூறுகின்றான், வலா தஜஸ்ஸசு, ஏக இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் மற்றவர்கள் குறைகளை துருவி துருவி ஆராய்ச்சி செய்யாதீர்கள். திருக்குர்ஆன் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பன்னிரெண்டாவது வசனம். இது எவ்வளவு ஆழமான அர்த்தங்களை உள்ளடக்கிய வசனம் தெரியுமா? துருவி துருவி ஆராயாதீர்கள் என்பதில் மற்றவர்களுக்கு தெரியாமல் அவர்களை ரகசியமாக நோட்டமிடாதீர்கள் என்ற கருத்தும் அடங்கியிருக்கிறது. உதாரணமாக, ஜன்னல் வழியாக எட்டி பார்ப்பது, ரகசிய கேமரா வழியாக கண்காணிப்பது, கதவு ஓட்டை வழியாக பார்ப்பது, இவைகள் அனைத்துமே துருவி துருவி ஆராயாதீர்கள் என்ற வசனத்தில் அடங்கும். இது பார்வையால் துருவி ஆராய ஆராய்வதாகும். கல்வி நிறுவனங்களிலோ வணிக நிறுவனங்களிலோ அல்லது இதுபோன்ற வேறு இடங்களிலோ கேமரா இருக்கிறது என்பதை அறிவித்துவிட்டு அதன் பிறகு கண்காணிப்பதை இது கட்டுப்படுத்தாது. மற்றவர்களின் குறைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள் என்ற வசனம் ஒருவருக்கு தெரியாமல் மறைந்திருந்து அவர் பேசுவதை ஒட்டு கேட்பதையும் குறிக்கும். தொலைபேசியில் அல்லது அலைபேசியில் அல்லது வலைபேசியில் ஒருவர் பேசுவதை அவரது அனுமதி இல்லாமல் மின்னணு சாதனங்கள் மூலமாக, எலக்ட்ரானிக் டிவைசஸ் மூலமாக ஒட்டு கேட்பதையும் கூட இச்சொல் குறிக்கும். இது கேட்பதன் மூலமாக, அதாவது செவியேற்பதன் மூலமாக துருவி ஆராய்வதாகும்.
அடுத்து ஒருவருக்கு தெரியாமல் அவரை பற்றிய விஷயங்களை அறிந்து கொள்வதை, அவரை பற்றிய டேட்டாஸை கலெக்ட் பண்ணுவதையும் அவரை பற்றிய செய்திகளை திரட்டுவதையும் கூட இச்சொல் எடுத்துக்கொள்ளும். உதாரணமாக மற்றவர் டைரியை நோட்டமிடுவது, அதில் அவருடைய பர்சனல் விஷயங்கள் இருக்கலாம். மற்றவர்களுடைய ஆண்ட்ராய்டு ஃபோனை எடுத்து நோண்டுவது, அவருடைய ஃபோன் கேலரியில் என்ன உள்ளது என்று பார்ப்பது, அவரது இன்பாக்ஸில் என்ன இருக்கிறது என்று ஆராய்வது, அவரது மெசேஜ்களை பார்வையிடுவது, இவை எல்லாமே வலா தஜஸ்ஸசு துருவி ஆராயாதீர்கள் என்ற சொல்லில் அடங்கும். இதில் தனி மனிதனுடைய பிரைவசிக்கு, அதாவது தனி மனிதனுடைய தனியுரிமைக்கு இஸ்லாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள முடியும். ஒழுக்கம் கற்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தமது பிள்ளைகளின் மொபைலை பெற்றோர்களோ ஆசிரியர்களோ பார்ப்பது கூடும் என்று இஸ்லாமிய அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். அன்றொரு நாள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொற்பொழிவு நிகழ்த்தினார்கள். அப்போது அவர்கள் தம் வீடுகளுக்குள் அல்லது தம் திரை திரைகளுக்குள் இருக்கும் கன்னிப்பெண்களுக்கும் கூட கேட்கும் வகையில் உரத்த குரலில் பேசினார்கள். அதில் பின்வருமாறு அவர்கள் கூறினார்கள்: தம் நாவால் மட்டும் இறை நம்பிக்கை கொண்ட சமுதாயமே, நீங்கள் முஸ்லிம்கள் தொடர்பாக புறம் பேசாதீர்கள். அவர்களின் அந்தரங்கங்களை துருவி துருவி ஆராய்ச்சி செய்யாதீர்கள். யார் தம் சகோதரரின் அந்தரங்கத்தை துருவி துருவி ஆராய்ச்சி செய்கிறாரோ அவரது அந்தரங்கத்தை அல்லாஹ் துருவி துருவி ஆராய்வான். யாருடைய அந்தரங்கத்தை அல்லாஹ் துருவ ஆரம்பித்து விட்டானோ அவர் தமது வீட்டுக்குள்ளே மறைந்து இருந்தாலும் அவரை அல்லாஹ் கேவலப்படுத்தியே தருவான் என்பதாக பைஹக்கி என்ற புகழ்பெற்ற ஹதீஸ் நூலில் பதிவாகியுள்ளது. யாருடைய அந்தரங்கத்தை அல்லாஹ் துருவ ஆரம்பித்து விட்டானோ எஃப் லஹுஹு வலௌஃபி ஜௌஃபி பைத்திஹி, அவர் தமது வீட்டுக்குள்ளே மறைந்திருந்தாலும் அவரை அல்லாஹ் கேவலப்படுத்தியே தீருவான் என்ற இறை தூதரின் வாசகம் என்றென்றும் நாம் மனதில் நிறுத்த வேண்டிய திருவாசகம் ஆகும். எனவே எவரிடத்தில் என்ன குறை இருக்கிறது என்று தேடி அலையும் பாவச் செயலை இன்றே கைவிடுவோம். ஓர் ஈமான்தாரியுடைய இறை நம்பிக்கையாளருடைய குறையை மறைப்பது நபிவழி சுன்னத்.
என்பதை புரிந்து கொண்டு செயல்படுத்துவோம். மனிதர்களாகிய நாம் அனைவருமே குறைகள் உடையவர்கள்தான். நம்மில் யாரும் நூறு சதவிகிதம் யோக்கியமானவர்கள் இல்லை. அல்லாஹு சத்தார் உயூபாக இருப்பதால், அதாவது அல்லாஹ் குறைகளை அதிகம் மறைப்பவனாக இருப்பதால், நாமெல்லாம் மரியாதையோடு நமக்குரிய கௌரவம் என்ற முகமூடி அணிந்து நடமாடிக்கொண்டிருக்கிறோம். அவன் நமது குற்றங்களை குறைகளை வெளிப்படுத்த ஆரம்பித்தால் மண்ணில் எவரும் தப்ப முடியாது. எனவே பிறரது குற்றம் குறைகளை தேடித் திரிகின்ற கீழ்த்தரமான குணத்திலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. மற்றவர்கள் குறைகளை துருவி துருவி ஆராயும் இந்த மன நோயிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. பிறருடைய குற்றம் குறைகளை பெரிதுபடுத்தாமல் வாழுகின்ற பெருந்தன்மையானவர் கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்து நிறைவு செய்வோம். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.